நான் இன்று வேலூரிலிருந்து மேல்மருவத்தூர் செல்லும் இரநூத்தி பதினான்கு என்ற பேருந்தில் அவனியாபுரத்திலிருந்து வந்தவாசி வரைக்கும் ஒரு ஸ்மார்ட் டிவியை ரிப்பேர் பண்ண எடுத்துகிட்டு போனேன். ஏறும்போது இரநூத்தி பதினாலு என்ற அரசு பேருந்தில் இருக்கக்கூடிய கண்டக்டரு நூறுரூபா டிவிக்கு லக்கேஜ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். சரி ஓகேங்க, நான் லக்கேஜ் நூறுரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டேன். நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தேன். அவர் என் கையில் இருபது ரூபா கொடுத்தாரு. எழுபத்தஞ்சி ரூபாய்க்கான டிக்கெட்டை கொடுத்தாரு. மீதி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எந்த ஒரு டிக்கெட்டும் கொடுக்கல. அப்படியே அடுத்தவர் கையில் டிக்கெட் வாங்க போயிட்டார். சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அமைதியாக இருந்தேன். இறங்கும்போது நீங்கள் ஐம்பது ப்ளஸ் எனக்கு இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு தான் டிக்கெட் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் நூற்றி முப்பது ரூபாய் என் கையில் வாங்கியிருக்கீங்க, ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்கவே இல்லை அப்படின்னு கேட்குறேன். அவர் நான் ஏறும்போதே தான் வந்து நூறுரூபாப்பா டிவிக்கு டிக்கெட்டு அப்படின்னு சொன்னேனே அப்படின்றாரு. சரிங்க, நீங்கள் சொன்னீங்க, நானும் நூறுரூபா கொடுத்துட்டேன், நீங்கள் நூறுரூபாய்க்கு வந்து டிவிக்கான லக்கேஜ் டிக்கெட் கொடுக்கல அப்படின்றேன். அதுக்கு அவர் வந்து வெளியே நிறைய இடத்துல காசு கொடுக்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வந்து பில்லில் எழுதியிருக்கு பாரு அப்படின்றாரு. பில்லை படிக்கிறேன், ஆய்வுக்கு உட்பட்டது அப்படின்றது மட்டும்தான் இருக்குது. அதை படித்து சொல்கிறேன், அதான் ஆய்வுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்கேன், அப்புறம் என்ன ஐம்பது ரூபாய் டிக்கெட் கொடுத்துட்டேன், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா காசு வாங்க தான் செய்வோம், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்றாரு. அதன் பிறகு என்ன சொல்கிறாருன்னா, டிக்கெட் வந்து கொடுக்கறதுக்கு ரோலெல்லாம் வாங்கி போட வேண்டியது இருக்குது, ரோலெல்லாம் வந்து கவர்மெண்ட் கொடுக்கறது கிடையாது, அந்த ரோலெல்லாம் நாங்கள் இப்படி ஏதாவது வாங்கி தான் வந்து ரோல் வாங்கி போடுவோம் அப்படின்றாரு. அவர் கொடுத்த டிக்கெட்டு ஆல்ரெடி பிரிண்ட் செய்யப்பட்டு அரசாங்கத்தால் கொடுக்கப்படுற டிக்கெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மூணு டிக்கெட் இருக்கும், ஒரு பக்கம் நாலு டிக்கெட் இருக்கும். இந்த மூணு டிக்கெட்டை தான் அவர் முதல்ல கொடுத்தாரு. இந்த மூணு டிக்கெட்டுக்கு எந்த ரோலும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து டிக்கெட் மிஷின் மூலிமா ஜென்ரேட் பண்ணுறது கிடையாது, அது ஆல்ரெடி பிரிண்ட் செய்யப்பட்ட டிக்கெட்டு.
நான் தொடர்ச்சியாக அவர் கையில் கேள்வி கேட்குறப்ப, இதுக்கு தான் நான் முதல்லயே ஏற்ற மாட்டேன்னு சொன்னேன், உனக்கு என்ன நூறுரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்கணும் அவ்வளோதானே, சரிதா கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அடுத்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கான டிக்கெட்டை கிழிச்சு கொடுக்குறாரு. அந்த டிக்கெட் தான் இங்கே நாலு டிக்கெட்டாக வச்சுருக்கேன். ரெண்டு ஐம்பது ரூபா டிக்கெட்டு, ஒரு இருபது ரூபா டிக்கெட்டு, ஒரு அஞ்சு ரூபா டிக்கெட்டு. ஆக மொத்தத்தில் என் கையில் நூற்றி முப்பது ரூபா வாங்கினார். நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நான் கேட்ட பிறகு டிக்கெட் கொடுக்குறாரு. அந்த காசு அரசாங்கத்துக்கு போகட்டும், நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னதால் அந்த காசை திருப்பி கொடுக்குறாரு. இது போன்ற அதிகாரத்தை வச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு வண்டியில் ஏறுறவங்கள மிரட்டுறது, அச்சுறுத்துறது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை சரியாக திறமையான ஆட்சியை செய்கிறோம் அப்படின்னா இந்த தமிழக அரசு இது போன்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை வீட்டுக்கு அனுப்பணும். அப்போ தான் அதிகார பிச்சைகள் குறையும். அதிகார பிச்சைகள் குறைந்தால்தான் நாட்டில் அதிகார பயங்கரவாதம் குறையும். இந்த அதிகார பயங்கரவாதத்தால் தான் பல மக்களின் வாழ்க்கை நசுக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு அவர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டு பஞ்ச பரதேசிகளாக இந்த நாட்டில் வாழும் நிலை உருவாகிறது. அரசாங்கத்தை பார்த்து கையேந்தியே வாழ வேண்டும் என்ற நிலையை உருவாக்குவதும் இங்கு இருக்கும் திராவிட திருடர்கள்தான். இந்த திருடர்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டுமெனில் என்னை போன்ற ஒருவரிடம் நீங்கள் ஆட்சியை கொடுத்து பாருங்கள். இந்த திராவிட திருடர்களையும் இந்த திருடர்கள் பணியமர்த்தி வைத்திருக்கும் அரசு பிச்சைக்கார பயங்கரவாதிகளையும் வீட்டிற்கு அனுப்பி நல்லதோர் ஆட்சியை அமைத்து தருகிறோம்.